இந்த தாகோன் என்னும் மீன் தெய்வம் கத்தோலிக்கம் உருவாவதற்கு பல நூறு ஆண்டுகளுக்கு முன்பாகவே இருந்த ஒரு அந்நிய மத தெய்வம். இந்த தாகோன் தெய்வத்தின் சிலைதான் நம்ம ஆண்டவருடைய உடன்படிக்கை பெட்டிக்கு முன்பாக துண்டு துண்டாக உடைந்து போய் கிடந்தது என்று நீங்க சொல்லிக் கொடுத்திருக்கீங்க. இந்த பூசாரி தன்னோட மீன் தெய்வத்தை கனப்படுத்துகின்ற விதமாக மீன் வாய் போல் இருக்கின்ற தொப்பியை அணிந்து கொண்டிருக்கின்றார். ஆனால் நம்ம பாப்பரசர் ஏன் Father அதே மாதிரி தொப்பியை அணிந்து கொண்டிருக்கின்றார்? கத்தோலிக்க பாப்பரசரும் தாகோன் பூசாரியும் ஒரே மாதிரியான தொப்பியை பயன்படுத்துகின்றார்கள் என்றால் கத்தோலிக்கத்துக்கும் தாகோன் தெய்வ வழிபாட்டிற்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்கின்றதா Father?